ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தா எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குப்பா. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரிலாம் வெற்றி பெற்றால் கண்டிப்பாக அவங்க தான் சாம்பியன் ட்ராஃபி கோப்பையை வெல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அணி எதிரான மூன்றாவது ஒரு நாள் போட்டி இந்தியா வெற்றி பெற்றது குறித்து இந்த சீரீஸை ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க இந்திய அணி. அது குறித்து முன்னாள் இலங்கை நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் லசித் மலிங்கா பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருமையாக பேசியிருக்காரு. இந்திய அணி குறித்து சாம்பியன் ட்ராஃபி இந்தியா தான் வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து இப்போது ஓடிஐ சீரிஸ் நடந்து முடிஞ்சிச்சுங்க. ஆல்ரெடி T20 பார்த்தீங்கன்னா இந்தியா தான் 4-1 ஜெயிச்சாங்க. ஓடிஐயை ஒயிட் வாஷ் பண்ணிட்டாங்க, 3-0ன்னு சொல்லிட்டு ஜெயிச்சிட்டாங்க. வெற்றி குறித்து என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி நினச்சா எனக்கு உண்மையாக ரொம்ப பெருமையாக இருக்குங்க. ஏன்னா ஏஷியன் காண்டினென்ட் டீம் இந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒரு காலத்தில் எங்கள் இலங்கை அணி இந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ இந்திய அணி அந்த மாதிரி இருக்குது. கண்டிப்பாக பார்க்க ரொம்ப அபாரமாக இருக்குது. இங்கிலாந்து வீரர்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்தியாவை சுற்றி பார்க்க தான் வந்தாங்க, அதுக்கு மாரி தான் இருக்காங்க விளையாடுறதை பார்த்தா. கண்டிப்பாக இந்திய அணி இந்த ஃபார்மில் இருந்தாங்கன்னா சாம்பியன் ட்ராஃபி வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுவும் ரோஹித் சர்மா, விராட் கோலி ஃபார்முக்கு வந்துட்டாங்க. இதிலே தெரியுது இந்திய அணி எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்காங்க பேட்டிங்கில் சொல்லிட்டு என்னோட வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இந்திய அணி கோப்பையை வென்று இங்கே எடுத்துகிட்டு வரதுக்கு இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு லசித் மலிங்கா பார்த்தீங்கன்னா நமக்கு வாழ்த்துக்கள் சொல்லி ஒரு பெருமையாக சொல்லி அமைச்சிருக்காருன்னு சொல்லாங்க சாம்பியன் ட்ராஃபிக்கு. ஏன்னா ஸ்ரீலங்கா டீம் செலக்ட் ஆகலைங்க சாம்பியன் ட்ராஃபி, இதெல்லாம் அவங்க குவாலிஃபை ஆகலை. ஸ்ரீலங்கா, வெஸ்ட் இண்டீஸ் ரெண்டு டீமுமே கிடையாது. ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் சின்ன டீம்லாம் முன்னேறி வந்து இப்போது சாம்பியன் ட்ராஃபி விளையாடுற அளவுக்கு முன்னேறிட்டாங்க. அதனால் இலங்கையே விளையாடல, என்ன பண்ணுறது, அட்லீஸ்ட் இந்தியானா ஜெயிக்கட்டும்னு சொல்லிட்டு தான் நம்ம லசித் மலிங்கா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. ஏன்னா ஐபிஎல் அவர் நிறைய சம்பாதிச்சிருக்காருங்க, அந்த ஒரு உணர்வு இருக்குது அவருக்கு இந்தியா மேலே. இருந்தாலும் ஓகே, இல்லைனாலும் அவர் சொல்கிறது கரெக்டு தான். இந்திய அணி இப்போ விராட் கோலி, ரோஹித் சர்மாலாம் ஃபார்முக்கு வந்திருக்காங்க. கில்லு எல்லாம் நல்ல பேட்டிங் லைனப்லாம் ஃபார்மில் இருக்குது, போலிங்கும் சரியான இருக்குது, ஆல்ரவுண்டர்ஸ் எல்லாமே இருக்காங்க, என்ன இல்லை டீமில். அதனால் கண்டிப்பாக ஒரு சாம்பியன் ட்ராஃபி அடிக்கிறதுக்கான தகுதி டீம் நம்ம இந்தியா டீம் இருக்குங்க. அந்த தகுதி பொறுத்துன்னு பார்க்கலாம். ஏன்னா நம்ம குரூப் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம பங்களாதேஷ் இருக்கோம், நியூசிலாந்து இருக்கோம், பாகிஸ்தான், நம்ம 4 பேர் ஏ குரூப்பு. பி குரூப்பில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, சவுத் ஆஃப்ரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆப்கானிஸ்தான் சொல்லிட்டு அது ஒரு பக்கம் டீம் குரூப் இருக்குது. மூணுத்தில் 2 டீம் ஜெயிக்கிற டீம் கண்டிப்பாக செமிஃபைனல் முன்னேறும். அதேமாதிரி அதில் ரெண்டு ரெண்டு டீம் குரூப்பில் செமிஃபைனல் முன்னேறும். நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 மேட்ச் ஜெயிச்சினுங்க. ஃபஸ்ட்டு மேட்ச்சு நம்ம பங்களாதேஷ் கூட விளையாடுறோம். அடுத்த போட்டி பாகிஸ்தான், நம்ம பங்காளியான பாகிஸ்தான் கூட விளையாடுறோம். அது 2 மேட்ச் ஜெயிச்சிட்டாலே மேக்ஸிமம் நம்ம செமிஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகிடுவோம். அதுக்கப்புறம் நியூசிலாந்து மேட்ச்சு, அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் நம்ம ஜெயிக்கணுங்க, சும்மா விடக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு போட்டியும் நம்மளுக்கு முக்கியம். எப்படி அடுத்த இப்போ சாம்பியன் ட்ராஃபி மொத்தமே நம்ம விளையாடினா 5 ஒரு நாள் போட்டி தான் விளையாட போகிறோம். அந்த 5 ஒரு நாள் போட்டி ஜெயிக்கணும்னு போனால் தான் நம்ம கோப்பையை வெல்ல முடியும். பொறுத்து வந்து பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி இந்த வாட்டி சாம்பியன் ட்ராஃபி வெல்லுமா? நம்ம மல்லிங்க வேறு நம்மளுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி அமைச்சிருக்காரு. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.